ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். மிதுன ராசியை பொறுத்த வகையில இந்த ஜூலை மாதத்துல ராசிநாதன் பாத்தீங்கன்னா ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல இருக்காப்ல. எங்க கடக ராசியில இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப இது ஒரு நல்ல அமைப்பு தான் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில இப்ப உங்களுக்கு முதல் முறையா என்ன மாதிரி தொழில் வேலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்ப மிதுன ராசியை பொறுத்த வகையில ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, ஏகப்பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள். ஒரு பக்கம் சனி பகவான் பாத்தீங்கன்னா அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறத ஒரு விஷயத்த கொடுத்து நீண்ட நாள் உங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லை, வேலையில முன்னேற்றம் இல்லை, தொழில முன்னேற்றம் இல்லை, நல்ல ஊதியம் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருந்தது. அடுத்து பாருங்களே, அடுத்து பாருங்க குரு பெயர்ச்சி, அடுத்து ராகு கேது பெயர்ச்சி, இவை அனைத்துமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலைய. இப்ப ராகு கூட பரவாயில்ல, உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு தொழில் இல்லைன்னா வேற ஒரு தொழில், ஒரு வேலை இல்லைன்னா வேற ஒரு வேலை அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சுப விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை அவர் அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா தொழில், வேலை, குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப சிரமத்தை அனுபவிச்ச நமது மிதுனராசி அன்பர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்க போகுது. மிதுன ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க சனி பகவான் அப்படிங்கிறவரு 8க்கும் 9க்கும் அதிபதியா இருக்கக்கூடியவர் 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா வக்ரவம் அடைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த வக்ரக நிலையால வேலை தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை தொழில் சார்ந்த முயற்சிகளை பொறுத்த வகையில உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதில் போட்டு நீங்க குழப்பிக்க வேணாம், நல்லா இருக்குது. ஏன்னா இப்ப வந்து சனி பகவானை பொறுத்த வகையில உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம்னா, ஆமா, கடந்த காலங்கள்ல இருந்து உங்களுக்கு எட்டுக்குடையவராகவும் இருக்காரு, பாக்கியாதிபதியாகவும் அவரே இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில அவர் நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாரானா, ஒரு அசுப கிரகம் 9ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான் ஏற்பட்டிருக்கு. ஓகேங்களா? அந்த வகையில இப்ப வேலை தொழில் சார்ந்த விஷயம் மாற்றம் சார்ந்து யோசிக்கிறது, வேலை மாற்றம் சார்ந்து யோசிக்கிறது, தொழில் மாற்றம் சார்ந்து யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி தருது. அப்ப அந்த வகையில எந்த ஒரு மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது நல்லா தான் இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகம்தான். அப்ப வேலை இல்லாத வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து தொழில் சார்ந்து பல முயற்சிகள் எடுத்தும் சரியா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு தொழில் அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல 10ஆம் இடத்துல ராகு பகவான் வந்து ஒரு விஷயம் இல்லைனாலும் ஒரு வேலை போயிருச்சு அப்படின்னாலும் உடனே அடுத்த வேலைக்கு ஏற்பாடு நடக்குது, ஒரு வாய்ப்பை கொடுக்குறாரு. அதே நேரத்துல ஒரு தொழில ஒரு சரியா ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னாலும் அடுத்து ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறதையும் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அப்ப ஆக மொத்தத்துல இந்த காலகட்டம்ங்கிறது வேலை தொழில் சார்ந்த விஷயத்துக்கு பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்ப பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல ஒர்க்கு வேலை செய்யறவங்களுக்கு சின்ன சின்ன ஒர்க் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா ராகு இருக்காரு இல்லையா, அதனால சின்ன சின்ன ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது கொடுத்துக்கிட்டு இருப்பார். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மனப்போராட்டம் அப்படின்னு சொல்றத மாதிரி இல்லை. இதுவரையும் பெரிய மனப்போராட்டம் இருந்துச்சு, இனிமே அந்த அளவுக்கு ஒரு மனப்போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தைரியம் ஏற்படும். ராசிநாதன் எப்ப ராசியில இருந்துட்டு இப்பதான் 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு, தனஸ்தானத்துக்கு வந்திருக்காரு, வருமானஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. அப்ப தாராளமாக கமிஷன் தொழில் செய்யறவங்களுக்கு, வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, முன்னாடி இருந்ததை விட இப்ப பரவாயில்ல அப்படின்னு சொல்றது மாதிரிதான் இருக்கும். ஏன்னா கடந்த காலத்துல மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வகையில குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு சிக்கல்கள், எதையுமே சொல்ல முடியல, சமாளிக்க முடியல, பல்வேறு குடும்ப சண்டைகள், சச்சரவுகள், ஆமா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்து வந்தது இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல தீர்வு ஏற்படக்கூடிய வகையில இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம், கொஞ்சம் நல்லா ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதுல ஒரு முன்னேற்றம், படிப்படியான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படின்னு இப்ப பார்த்தோம்னா, குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையில ஏழுக்குடையவர் 12ல இருக்கிறார். ஆமா, அப்ப விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. கணவனோ மனைவியோ குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் பொறுமையாக சகிப்புத்தன்மையோட சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். எதுக்கும் பிடிவாதம் பண்ணாம அதே நேரத்துல புரிந்து கொண்டு செயல்படுறது அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம் நல்லது. அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். படிப்பு கல்வி மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, படிப்பு சார்ந்த விஷயத்துல மாணவர்கள் தாராளமாக தனக்கு பிடித்த தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தாராளமாக தேர்வு செஞ்சு படிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வகையில இன்னொரு ஆப்ஷன் வச்சுக்கிட்டு ட்ரை பண்றது அப்படிங்கிறது தான் நல்லது. உடனே கிடைச்சிரும் அப்படிங்கிறது நினைச்சது இல்லாம கொஞ்சம் தடைபட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதனால உங்களுடைய ஜிய சாதகத்துல எப்படி இருக்குது, லக்கணம் என்ன, ராசி என்ன, தசாபுத்தி என்ன அப்படிங்கிறத பொறுத்து நீங்க முயற்சி எடுக்கணும். அதுல நீங்க வந்து ஒரு என்னன்னா ஒரு ஆப்ஷன் வச்சுக்கணும். இந்த படிப்பு இந்த கோர்ஸ் இல்லைன்னா இன்னொரு கோர்ஸ், அடுத்த கோர்ஸ் வேற என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ப்ரியாரிட்டி லெவல்ல நீங்க சரியா வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அடுத்து நண்பர்கள், குடும்ப உறவுகள், அக்கம் பக்கத்தினர்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிற காலகட்டம் தான். தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்து வந்துச்சு இல்லையா? தடை தாமதம், பதட்டம், கோபம், வெறுப்பு, பொறாமை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களை வந்து சாடிக்கிட்டு இருந்தது. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது குடும்ப பெண்மணிகளுக்கு இருக்குது. ஆரோக்கியத்துல ஏதும் குறைபாடு இருக்கா அப்படின்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கை கால் உடல் வலி, அடுத்து பார்த்தீங்கன்னா வயிறு சார்ந்த உணவு சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி சீனியர்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சீனியர்ஸை பொறுத்த வகையில இடம் இருக்கு, பூமி இருக்கு, கொஞ்சம் விற்கணும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டத்துல விற்கலாம். அதை வித்துட்டு வாங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்குது. அதே நேரத்துல புது தொழில் செய்யலாமா அப்படின்னு பார்த்தா புது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு கொஞ்சம் கவனமாகவே செய்யணும். ஆமா, முதலீட்டு முறையில எதுவும் பண்ணலாமான்னா முதலீடு சார்ந்த விஷயத்துக்கும் உங்களுடைய ஜெயசாதக அடிப்படையை ஆய்வு பண்ணிக்கிட்டு தான் இறங்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. கோச்சார நிலைகளை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறப்பா புது முதலீடு பண்றதுக்கு இல்லை. ஓகேங்களா? அதனால உங்களுடைய ஜியாசாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க முதலீட்டு முறையை நீங்க தேர்வு பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய மிதுன ராசி மிருகசீர நட்சத்திரத்துக்கு, மிதுன ராசியில மிருகசீர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கலை ஆர்வம் மிக்கவர்களாகவும் அதே நேரத்துல எந்த ஒரு அச்ச உணர்வும் இல்லாம அதே போல நீதி நேர்மை அறிவு கூர்மையோட பேசக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வகையில எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறதுல ஒரு பெரிய பங்கு இவங்களுக்கு உண்டு. அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப இருக்க காலகட்டம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உதவிகரமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிற அமைப்பும் இருக்குது. அடுத்து ஜூலை 13க்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வகையில கொஞ்சம் விரைய செலவுகள், சுப விரைய செலவுகள், வீடு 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 ஆல்ட்ரேஷன் பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது அல்லது இடம் வாங்குறது, இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப விரைய செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்கிறது. மங்கள நிகழ்ச்சிகளுக்கு விரைய செலவு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பேச்சாற்றல், சுய பெருமை, கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக மதிப்பு கொடுக்க வர வேண்டியது. அதே போல பயமற்றவர்கள், எதையும் அற்ப துணிச்சலோட தனி துணிச்சலோட இறங்கக்கூடியவங்க, மகிழ்ச்சியை அதிகமும் பாராட்டக்கூடியவர்களா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பொறுத்த வகையில எப்படி இருக்குன்னா, புது புது தொழில் வாய்ப்புகள், அதே போல வேலை வாய்ப்புகள் வர்றது அப்படிங்கிறது நிறைய உண்டு. அதுல செலெக்ஷன் பண்றது எது சரியா இருக்கும் அப்படிங்கிறத செலெக்ஷன் பண்றது தான் உங்க வேலை. செலெக்ஷன் பண்ணி அதை திறம்படம் செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இப்ப நீங்க செஞ்சுக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கமிஷன் சார்ந்த தொழில்கள், பேப்பர் ஒர்க் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. படிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு குழந்தைகளுக்கு. அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உயர்வான எண்ணம், கடவுள் பக்தி, அதே நேரத்துல எப்பேற்பட்ட சிரமத்தையும் கண்டு கண்கலங்காதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஆமா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பிறருக்கு உதவும் எண்ணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வாழ்க்கை துணையால சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல விரய செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அது எல்லாமே குழந்தைகளுக்கு செலவு, படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு செலவு பண்றதும் அல்லது இடம், பூமி, வீடு வாங்கக்கூடிய செலவுகளாகவும், அதே நேரத்துல அண்ணன் தம்பி உறவுகள்ல வரக்கூடிய சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிற